ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் தெரியுங்களா? கொத்தவரங்காய் பொரியல். சரிங்களா? கொத்தவரங்காய் பொரியல் வந்து இங்கே பாருங்கள், நிலக்கடலை வேக வச்சு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த நிலக்கடலை பார்த்திங்கன்னா நான் ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு அந்த தண் அந்த பயிர் வந்து நல்லா தண்ணி ஊற்றி அலாசி கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தேவையான அந் தண்ணி ஊற்றி பார்த்திங்கன்னா முக்கால் பூசி வச்சேன். இந்த நிலக்கடலை அவ்வளோ நேரம் ஆகுது வேகிறதுக்கு. இதை வேக வைக்கும் போது என்ன போடணுன்னு பார்த்திங்கன்னா உப்பு, மிளகாத்தூள் கொஞ்சம். ஏன்னா அந்த பயிரில் வந்து உப்பும் ஏறணும் காரமும் ஏறணும் அப்படிங்கிறதுக்காக மிளகாத்தூள் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டு வேக வச்சுருக்கேன். அது அப்படியே வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே பக்கத்தில் வந்து பொ கொத்தவரங்காய் பொரியல் பண்ணலாம். வெந்ததுக்கப்புறம் தண்ணி வடிகட்டிட்டு இதோடு சேர்த்து பண்ண போகிறோம். சரிங்களா? அது அப்படியே வெந்துட்டு இருக்கட்டும். நான் வந்து ஆல்ரெடி அடுப்பத்தை வச்சு வடைச்சட்டி வச்சுட்டேன்ப்பா. தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். தண்ணி லைட்டாக இருக்குது. காய் வந்து அதிகம் அப்படிங்கிறதால நான் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கிறேன். நீங்கள் அளவாக எவ்வளோ போடணுமோ அது மாதிரி போட்டுக்கோங்கப்பா. போதும், எண்ணெய் கரெக்டாக இருக்குது. எண்ணெய் பார்த்திங்கன்னா ஓரளவு சூடு ஏறிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம்ப்பா. நான் சிம்மில் வச்சுருந்தேன். இந்த கடுகு பொரிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா இந்த உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உடச்ச உளுந்து உங்கள் வீட்டில் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடச்ச கருப்பு உளுந்து போட்டோம்னா நல்லா மணமாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. சரிங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா பூண்டு போட்டுக்கலாம்ப்பா. நான் வந்து கருவேப்பிலை போட்டுட்டு தான் பூண்டு போடுவேன். கருவேப்பிலை இல்லைப்பா. கருவேப்பிலை இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. சரிங்களா? என்கிட்ட இல்லை, நான் வீட்டுக்கு போய் இன்னும் உடைக்கல. பார்த்திங்கன்னா கடையில் கேட்டேன், நாளைக்கு தான் வரும் அப்படின்ட்டாங்க. நாங்கள் கிராமன்றதெல்லாம் வேறு எங்கேயும் போய் வாங்க முடியாது, கடையில் இல்லை அப்படின்னா. நம்ம வீட்டில் இருக்குது. எனக்கு இவ்வளோ தூரம் போயிட்டு உடச்சிட்டு வர்றதுக்கு மொடத்தனம் பட்டுக்கிட்டு சரி அப்படியே செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு விட்டேன். நாளைக்கு தான் வீட்டுக்கு போகணும். ஆ வெங்காயம் கொண்டு வந்து சொன்னாங்களா? அது ஆரிப்பா தெரியல, நான் வெங்காயம் போட்டுட்டேன். அப்படியே ஒரு செகண்டு பேசிகிட்டே இருந்தேன்னா மறந்துடுறேன்ப்பா, சாரி. ஏதோ தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. வெங்காயம் போட்டதை நான் உங்ககிட்ட சொல்லலைன்னு நினைக்கிறேன் இல்லையா? பூண்டு போட்டது மட்டும் தான் சொன்னேன், வெங்காயம் போட்டது சொல்ல. நான் கருவேப்பிலை இல்லைன்றதை பேசிக்கிட்டே போட்டுட்டேங்க, சாரிங்க.
இதோட பார்த்திங்கன்னா க வரமிளகாய் போட்டுக்கலாம்ப்பா. எனக்கு வந்து எந்த பொரியல் செஞ்சாலும் நாங்கள் ஈரோடு மாடல் பார்த்திங்கன்னா வரமிளகாய் போட்டு தான் செய்வோம். நீங்கள் வரமிளகாய் தேவையில்ல, வெறும் மிளகாய் பொடி தான் போடணும்னா பிரச்சனை இல்லை. நான் வந்து வரமிளகாவும் சேர்த்துப்பேன், கொஞ்சமாக மிளகு பொடியும் சேர்த்து மி சாரி மிளகாய் தூளும் சேர்த்துப்பேன். ஒவ்வொரு நேரம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள்லாம் சேர்க்க மாட்டேன். இந்த மிளகாயில் இருக்கிற காரமே போதும்னு சொல்லி விட்டுருவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வரமிளகாய் கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வரமிளகாய் பிடிக்காதுன்னாக்கா வெறும் மிளகாத்தூள் விட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக காயெல்லாம் கொட்டிக்கலாம்ப்பா. நான் வந்து மத்தியானமே காயெல்லாம் அரி அலாசி நல்லா அலாசிட்டு அரிஞ்சு பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுட்டேன். சரிங்களா? ரொம்ப சிறுசாக அரிஞ்சிக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும். இந்த நிலக்கடலை பயிர் சிறுசாக இருக்கு இல்லைங்களா, அந்த அந்த சைஸுக்கு காய் அரிஞ்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். சமமாக இருக்கும்போது நல்லாயிருக்கும். காயே பார்த்திங்கன்னா சூப்பரான காய் கொத்தவரங்காய். காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எண்ணெயோடு நல்லா கொஞ்சம் நேரம் கிளறிட்டே இருந்தோம் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா உப்பு தூவிக்கோங்கப்பா. எனக்கு வந்து பொடி உப்பு தான்ப்பா கை அளவு தெரியும். நீங்கள் கல் உப்பு போடுற மாதிரினா உங்களுக்கு காய்க்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் லாஸ்ட்டில் கூட இறக்க போகிற நேரத்துக்கு கூட டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்தால் போட்டு கிளறிக்கலாம். ஏன்னா அதிகமாக போயிடுச்சுன்னா வம்பாக போயிடும் இல்லையா. எனக்கு வந்து பொடி உப்பு தான் அளவு தெரியும், கல் உப்பு அளவு தெரியாது. நான் எப்பயுமே பொடி உப்பு தான் யூஸ் பண்ணுறது. நல்லா காய் வந்து எண்ணெயிலே நல்லா வேகட்டும்பா. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நிலக்கடலை பயிர் வந்து வெந்துருச்சுப்பா. நான் ஒரு பயிர் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா சாஃப்டாக இருந்ததுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து த எடுத்து தண்ணி வடிகட்டிடலாம். நீங்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வடிகட்டி ஒன்று வச்சுக்கோங்க. கிண்ணத்தில் இருக்கும் பாருங்க, கிண்ணத்தில் வச்சு இந்த மாதிரி வடிகட்டி வச்சிங்கன்னா அப்படியே கொட்டி விட்டுறலாம், அவ்வளோதான். நல்லா தண்ணி வடிஞ்சிரும். சரிங்களா?
நல்லா இருக்கு பாருங்கள். இந்த பயிர் போட்டு செய்யும்போது சூப்பராக இருக்கும். நான் வந்து இந்த வரப்பயிராக வாங்கினதால நல்லா ஊற வச்சு வேக வச்சுக்கிட்டேன். நீங்கள் வேணுன்னா பச்சை பயிர், உங்ககிட்ட பச்சை பயிர் அப்படின்னா பச்சையாக நிலக்கடலை விற்கும் இல்லைங்களா, அதை வாங்கி உரிச்சு கூட தொளிச்சு வேக வச்சுக்கோங்க. வேக வைக்கும்போது உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. இந்த பயிரில் வந்து காரமும் உப்பும் ஏறணும். இப்போ இந்த அளவு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்ப்பா. மஞ்சத்தூள் மட்டும் எப்பயுமே பார்த்து கொஞ்சம், இது பாக்கெட்டுக்கு ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் சிறுசாக இருக்கிறதுல வராது, பார்த்து கம்மியாக அளவாக போட்டுக்கோங்க. இதோட பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகாத்தூள், நீங்கள் வீட்டில் குழம்பு கரைச்சி வச்சுருப்பீங்களா அந்த மிளகாத்தூள் தான் போதும். உங்களுக்கு உங்களுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ற மாரி போட்டுக்கோங்க, சரிங்களா? நாங்கள் காரம் நல்லா சாப்பிடுவேன் அப்படிங்கிறதால நான் காரத்துக்கு ஏற்ற மாரி போட்டுக்கிட்டேன். நீங்கள் வந்து காரம் எப்படி சாப்பிட்டீங்களோ அதுக்கு தகுந்த மாரி போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றாமலே மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டு எப்பயுமே எந்த காய் வணக்கினாலும் அதிலே போட்டு வணக்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். எண்ணெயில் வந்து மிளகாத்தூள் பொரியும் போது பச்சை வாடை இல்லாமல் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும், சரிங்களா? நான் கிராமத்து பொண்ணுப்பா, பேச்சில் ஏதோ மாற்றம் இருந்தால் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு இப்படி தான் பேச தெரியும், சரிங்களா? எப்படி சொல்கிறது, நம்மளெல்லாம் முன்ன பின்ன அனுபவம் இல்லைல்ல யூடியூப்லேருந்தே. இப்போ தான் ஒரு ஒன்றரை வருஷமாக தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். அந்த அளவுக்குலாம் திறமையெல்லாம் பேச தெரியாது. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் பேசி போடுறேன், சரிங்களா? கொஞ்ச நேரம் அப்படியே வணக்குவோங்க, வணக்குவோம். இந்த பொடியெல்லாம் போட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கிளறிக்கிட்டே இருக்கலாம், அடி பிடிச்சிரும் இல்லையா? இப்போ இந்த பதத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்ப்பா. இந்த பா காய் பார்த்திங்கன்னா இப்போ அரை வேக்காடுக்கு வந்துருச்சு. இந்த எண்ணெயில் வணங்குறதே வந்துட்டு அரை வேக்காடு வந்துருச்சு. முன்னே உங்களுக்கு எவ்வளோ க்ரீனாக தெரிஞ்சுது, இப்போ வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்ப்பா. காய் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு அரை வேக்காடு தான் வேகணும். அதுக்கு இங்கே பாருங்கள், இந்த தண்ணி போதும். இதிலே நல்லா வேகட்டும்.
இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுப்பா. மூடி போட வேண்டாம், ஏன்னா அடி பிடிச்சிரும். ஏன்னா ஓப்பன்லேயே இருந்தால் நம்ம டக்குன்னு அப்படியே ஒரு ஒரு செக் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு டைம் அப்படியே கிளறதுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? நான் எப்பயுமே மூடி போட்டுலாம் வேக வைக்க மாட்டேன். நீங்கள் கடையில் இந்த ப பச்சை இந்த இதிலே வந்துட்டு பச்சையாக நிலக்கடலை தோலோடு இருக்கும் இல்லைங்களா, அதை வாங்கும்போது எப்படி பார்த்து வாங்குறீங்க அப்படின்னா, காய் வந்து சிறுசாக இருக்கும். காய் சிறுசாக இருக்கும். அந்த கடலை வந்து இப்படி உடச்சி பார்த்தோம்னா பயிர் உள்ளே நல்லா பெருசாக இருக்கும். ஆனால் கடலை மட்டும் சைஸ் சின்னதாக இருக்கும், பயிர் நல்லா மொத்தமாக நல்லாயிருக்கும், பெருசாக இருக்கும். அந்த கடலைக்கு ஏற்ற மாதிரி பயிர் கெட்டியாக இருக்கும். ஒடுக்குன்னு போகக்கூடாது, வெறும் இதாக போகக்கூடாது. அந்த மாதிரி பிஞ்சு பயிராகவும் இருக்காது, நல்லா முத்தின பயிராகவும் இருக்கும். அதுமாரி பார்த்து வாங்க. ஆனால் நான் வந்து கடலை சைஸை பார்த்து வாங்குவாங்க ஒரு சில பேர், நல்லா பெரிய பெரிய கடலையாக பா அது பெரிய பெரிய கடலையாக வந்து டன்னு கடலை. அது நான் சொல்கிறது சிறுசாக இருக்கிற கடலை வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கடலை, அதுதான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கடலக்காயாக வாங்கி சாப்பிட்டிங்கன்னா சொல்கிறேன். கடலை வந்து பொடுசாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அது நம்ம நாட்டுக்கடலை, டன்னு கடலை. அது வந்து பா கடலை பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். டன்னு கடலைன்றது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சைஸாக இருக்கும். இந்த நாட்டுக்கடலை பார்த்திங்கன்னா சிறுசாக இருக்கும். சும்மா எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸ், அவ்வளோதான்ப்பா. இப்போ இந்த தண்ணி ஊற்றி நம்ம பார்த்தோம்னா ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த பதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சும்மா ஒரு நாலு காய் எடுத்து சாப்பிட்டு பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே உங்களுக்கு சரியாக இருக்குதா அப்படின்னு சாப்பிட்டு பார்த்துக்கோங்க. உப்பு இல்லைன்னா உப்பு போட்டுக்கோங்க, காரம் இல்லைன்னா காரம் போட்டுக்கோங்க. நானும் ஒரு நாலு காய் சாப்பிட்டு பார்த்துக்கிறேன். எனக்கு வந்து உப்புலாம் போதும்ப்பா, காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக நான் காரம் சேர்த்துக்கிறேன், போதும் லைட்டாக. அதுமாதிரி நீங்களும் உப்பு இல்லைனாலும் காரம் இல்லைனாலும் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் சேர்த்தோம்னா தண்ணி இருக்குது இல்லையா, அதில் சரியாயிடும். நாங்கள் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே எங்கள் அம்மாலாம் இந்த மாதிரி நிலக்கடலை வேக வச்சு இந்த கொத்தவரங்காய் பொரியல் செஞ்சு கொடுத்து பழகிட்டாங்க. இதில் இது வரலையுமே நாங்கள் கொத்தவரங்கான்னு பொரியல் செஞ்சாலே இது மாதிரி நிலக்கடலை போட்டு தான் செய்வோம். காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சுப்பா. இப்போ வந்து இந்த நிலக்கடலை பயிர் எடுத்து கொட்டிக்கலாம்.
நல்லா கொட்டி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு கையில் செல்லு பிடிச்சிட்டு ஒரு கையால் கிளறது சங்கடமாக இருந்தது. அதனால் பாஸ் பண்ணிவிட்டு ரெண்டு கையை ஒரு கையால் வாடச்சட்டி பிடிச்சி கிளறிக்கிட்டேன். சரிங்களா? நான் எந்த வீடியோ எடுத்தாலும் இந்த ஒரு கையில் சமைச்சிக்கிட்டு ஒரு கையில் தான்ப்பா வீடியோ எடுக்கிறது. நம்மக்கிட்ட ஸ்டாண்ட்லாம் எதுவும் இல்லை. பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் அப்படியே அந்த அனல்லே இருக்கட்டும். பார்க்கவே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. நாங்களாம் அது சின்ன பிள்ளையிலேருந்து சாப்பிட்ட டேஸ்ட்டு இப்படி தான் சாப்பிடுவோம். கொ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம காட்டில் போடுவாங்க. எங்கள் காட்டில் வந்து காய் எல்லா காயுமே போடுவாங்க. நிறைய கிடைக்கும். கொத்தவரங்காலாம் நிறைய கிடைக்கும். அதுவும் கம்மங்கூழ், ராகி மாவு கூழ், இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த கஞ்சி சாதம், தயிர் சாதம். ஓகேப்பா, அவ்வளோதான். இது வந்து காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நிலக்கடலை பயிரில் நீங்கள் உப்பு மிளகாத்தூளும் போட்டு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த பயிர்லேயுமே பார்த்தீங்கன்னா உப்பு வரைக்கும். சரிங்களா? அவ்வளோதான்ப்பா. சூப்பரான கொத்தவரங்காய் நிலக்கடலை பயிர் பொரியல் ரெடி. ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், முடிச்சிக்கலாம். சரிங்களா? சூப்பராக இருக்கும். இதுமாரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகேப்பா, பாய்.